இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்திற்காக நல்லெண்ணெய் தீபம் தாங்க முதல்ல நம்ம ஏற்றி வச்சிருக்கோம். இதில் வசம்பு சிறிது துண்டளவுக்கு எடுத்து நல்லா இந்த நல்லெண்ணெய் தீபத்தில் கருக்கி எடுத்துக்காங்க. இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா நம்ம அதிசயப்படுற அளவுக்கு மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த வசம்பை இந்த மாதிரி நல்லெண்ணெய் தீபத்தில் கருக்கி அதனுடைய கறியை தான் பயன்படுத்த போகிறோம். ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளை நல்லா பலப்படுத்தும். ஆண்குறியை நல்ல வளர்ச்சி அடைய செய்ய ஒரு அற்புதமான மருத்துவ பொருள் தான் இது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வசம்பு கொடிய விஷத்தையுமே போக்கக்கூடியது. இந்த வசம்பை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நச்சு கழிவுகளுமே வெளியேறிடும். உடலை நல்லா சுறுசுறுப்பாக வச்சிருக்கக்கூடியது. ரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதே மாதிரி தான் நம்ம மேல் பூச்சா தடவும் பொழுது ஆண்குறியில அதிகமான ரத்த ஓட்டத்தை தந்து ஆண்குறியின் வளர்ச்சியை அதிகரிக்கும். இப்போ நல்லா கருக்கி எடுத்திருக்கிறோம். இதனுடைய கறியை மட்டும் அப்படியே சுரண்டி ஒரு பவுலில் சேர்த்து நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நைட்டு தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி 21 நாளைக்கு செய்யுங்க. கண் கூட ஆண்குறியினுடைய அந்த பருமன் அதிகரிப்பதையும் வளர்ச்சி அதிகரிப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வசமினுடைய அந்த கறி ஆண்குறியை பெரிதாக்க அற்புதமாக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. வசம்பு உள்ளுக்கு சாப்பிட்டாலும் சரி நன்மைகள் அதிகம்தான். இந்த மாதிரி ஆண்கள் மேல் பூச்சா தடவினாலும் ஆண்குறி நல்ல பெருசாகும்.